ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். vjparvathy ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கோயில் சிலைகள் வந்து அரைகுறையாக தானே இருக்குது, கவர்ச்சியாக தானே இருக்குது, மார்பகத்தெல்லாம் காமித்தபடி தானே இருக்குது. அப்போ அந்த ஆர்ட்டை ரசிக்கிறீங்கல்ல, நான் ஒரு அரைகுறை ஆடையோட சோஷியல் மீடியாவில் வந்தால் ஏன் கமெண்ட்ஸில் கழுவி கழுவி ஊத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய கண்களில் தான் தவறு இருக்குது, உங்கள் பார்வை தவறானதாக இருக்குது, நாங்கள் வந்து டீசெண்டாக தான் ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் நியாயப்படுத்தியிருக்காங்க. எம்மா பார்வதி, உங்களுக்கு நாங்கள் இங்கே சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, அவங்கவுங்களுடைய தொழில் எப்படி இருக்கும். ஒரு ஆங்கராக இருக்கீங்க, ஒரு மீடியாவில் ஒர்க் பண்ணுறீங்க, வந்து ஒரு நடிகையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆடையும் அரைகுறையாக இருக்குது. தன்னை கவர்ச்சியாக வெளிப்படுத்தினாதான் எல்லாராலையும் ஈர்க்கப்படுறாங்க, ஆண்களால் கவரப்படுறாங்க. ஸோ அப்போ தான் அவங்களுடைய ப்ரொஃபஷனை ஓட்ட முடியுதுன்ற காரணம் தான் அங்கே மிகுதியாக இருக்க ஒழிஞ்சு, நீங்கள் அரைகுறை ஆடை போடுறதுன்றது நியாயம், அது நியாயமான விஷயம்தான், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இதனால யாருக்கும் எந்த அநியாயம் நடக்கலைன்னுலாம் சொல்லாதீங்க. நீங்கள் போடக்கூடிய ஆடை வந்து சரியாக இருந்தால் கூட இன்னைக்கு சமுதாயத்தில் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. அப்போ ஆடை சரியா இல்லாத போது கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லை, அது ஆண்களை பாலியல் தூண்டலுக்கு ஆளாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னதான் நியாயப்படுத்தினாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், ஒரு கணவராக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய லவ்வராக இருக்கட்டும், பிரதர்ஸாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், உங்களை ஒரு அரைகுறை ஆடையில் பார்க்குறதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, கண்ணை உறுத்தும்ல. ஸோ அது போல தான் அப்போ சோஷியல் மீடியாவில் எத்தனையோ ஆண்கள் பார்க்கும் பொழுது அதை பாலியல் தூண்டலுக்கு ஆளாகும் போது அதை கமெண்ட்ஸில் வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனுக்காக நீங்கள் அரைகுறை ஆடையை யூஸ் பண்ணுறீங்களே ஒழிஞ்சு இதை வந்து கோயில் சிலையோட கம்பேர் பண்ணுறது எந்தவித நியாயமும் கிடையாது. ஈவன் தோ கோயில் சிலைகள் நிர்வாணமாக கூட இருக்குது, அதுக்காக நம்ம நிர்வாணமாக சுத்த முடியுமா? ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு இதெல்லாம் ஒத்து வராத விஷயம். இன்னைக்கு இளம் ஆண்கள், ஸ்கூல் படிக்கிற பசங்க ரொம்ப பாலியல் தூண்டலுக்கு ஆளாகிறதும், பெரிய ஆண்கள் பாலியல் தூண்டலுக்கு ஆளாகிறதும் எங்க நடக்குதுன்னா சோசியல் மீடியால வரக்கூடிய ஆபாசமான பெண்களுடைய அரைகுறை ஆடையால தான் வீணா போறாங்க. அந்த பாலியல் தூண்டலுக்கு அப்புறம் தான் எங்கேயோ ஒரு பெண், அதாவது ஒரு அப்பாவி பெண் வந்து அந்த அபியூஸுக்கு ஆளாகிறா. இவங்க என்ன பண்றாங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு பாலியல் தூண்டலுக்கு ஆளாகி எங்கேயோ ஒரு பெண்ணிட்ட போய் அதை அப்படியே கொட்டிடுறாங்க, அந்த பெண்ணை கஷ்டப்படுத்திடுறாங்க. ஸோ இதுதான் நடக்குது. அதனால நீங்க அரைகுறை ஆடை போடுறதுக்கான காரணம் உங்களுடைய ப்ரொஃபஷன். ஸோ அதை சொல்லலாமே ஒழிஞ்சு கோயில் சிலைகளை கம்பேர் பண்ணியோ இங்கே நியாயப்படுத்தியோ அதுக்காக வந்து சோஷியல் மீடியா இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கணும்னோ கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஆண்கள் பாலியல் தூண்டலுக்கு அதிகமாக தூண்டப்படக்கூடிய இடம் அப்படின்னா பெண்களுடைய ஆபாசமான உடைகள் உடுத்திய வீடியோஸ் தான் அப்படின்றது என்னுடைய கருத்தை இங்கே வைக்கிறேன். நன்றி.